Hello friends, welcome to RT WORLD TAMIL channel. எங்கள் சேனல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அது பொருள் உள்ளதாக, அதாவது மீனிங்ஃபுல்லாக இருக்கணும் அந்த கேள்வி. அதாவது அர்த்தமானதாக இருக்க வேண்டும், பொருளை, அர்த்தமான பொருளை தருவதாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக வந்து தமிழில் இருக்கிற ஏதோ ஒரு சொல்ல எடுத்து நம்ம வந்து கேள்வி கேட்கறது கிடையாது. ஸோ பொருள் தரும் எழுத்துக்களை பயன்படுத்தி நாம் வினா எழுப்பினால் அது வந்து வினா எழுத்துக்கள். எவையெல்லாம் வினா எழுத்துக்கள் அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த அஞ்சும் தான் வினா எழுத்துக்கள். இந்த ஐந்து எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலிலும் வரும், இறுதியிலும் வரும், முதல் மற்றும் இறுதியிலும் வரும். ஐந்து வினா எழுத்துக்களை மொழியின் முதலில், இறுதியில், முதல் மற்றும் இறுதியில் எப்படி வரும்ன்றதை பார்க்கலாம். வினா எழுத்துன்னா ஏ, யா இந்த ரெண்டு எழுத்து மட்டும்தான் மொழிக்கு முதலில் வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், எங்கு முதலில் வந்திருக்கு, யாருக்கு முதலில் வந்திருக்கு. அடுத்து ஆ, ஓ இந்த இரண்டு எழுத்தும் மொழிக்கு இறுதியில் மட்டும் வரும். இறுதியில் எங்கே வந்திருக்குன்னு இந்த எடுத்துக்காட்டில் பாருங்கள். இங்கே எப்படி பேசலாமா வந்திருக்கு அப்படின்னா இல் கூட்டல் ஆ லா பேசலாமா, சரிங்களா? இம் கூட்டல் ஓ மோ, ஸோ தெரியுமோ. ஸோ சொல்லின் இறுதியில், அதாவது மொழியின் இறுதியில் இந்த ஆ ஓ என்ற வினா எழுத்துக்கள் வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஏ, இந்த ஏ என்ற வினா எழுத்து மட்டும்தான் மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், ஏன். ஸோ முதல்ல வந்திருக்கு ஏ என்ற வினா எழுத்து. நீதானே, இந்த நீதானே எடுத்துக்காட்டில் ஏ என்ற வினா எழுத்து எங்கே வந்திருக்கு பாருங்கள், இன் கூட்டல் ஏ நே. ஸோ இவ்வாறு தான் வந்து வினா எழுத்துக்கள் முதலில், இறுதியில், முதல் மற்றும் இறுதியில் வரும். நெக்ஸ்ட்டு வினா எழுத்துக்களின் வகைகள் பார்க்கலாம். வினா எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அகவினா, புறவினா என இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். அகவினா, அகவினா என்னென்னா எது, யார், ஏன். இச்சொல்ல பாருங்கள், இந்த சொல்லுள்ள வினா எழுத்து, வினா எழுத்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஏ, யா, ஏ அப்படின்லாம். ஸோ இதெல்லாம் நீக்கி பார்த்தா நமக்கு ஏதாவது பொருள் கிடைக்குதா பாருங்கள். து, இர், இன் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த எழுத்துக்கு ஏதாவது பொருள் இருக்கா? கிடையாது. ஸோ இவ்வாறு வினா எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராமல் வந்தால் அது வந்து அகவினா. இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஏ, யா, ஏ என்ற வினா எழுத்துக்கள் வந்து அந்த சொல்லோட அகத்திலிருந்து, அதாவது பக்கத்தில் அருகிலிருந்து தான் வினா பொருளை தரும். நீக்கினால் பொருள் தராது. நெக்ஸ்ட் வந்து புறவினா. இதையும் எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். அவனா, வருவானோ. இந்த எடுத்துக்காட்டில் பாருங்கள், என்ன ஃபஸ்ட்டில் வந்து அவனால் ஆ என்ற வினா எழுத்து வந்திருக்கு. அதே மாதிரி வருவானோ இதில் வந்து ஓ என்ற வினா எழுத்து வந்திருக்கு. இன் குட்டல் ஆ நா, அதே மாதிரி இன் குட்டல் ஓ நோ. அ ஆ ஓ என்ற வினா எழுத்துக்களை நாம் நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தருது. எப்படின்னு பாருங்கள். அவனா எடுத்துக்காட்டில் ஆவ நீக்கினால் அவன் அப்படின்னு பொருள் தரும். அதே போல் வருவானோ என்ற சொல்ல ஓ என்ற வினா எழுத்தை நீக்கி பாருங்கள், என்ன பொருள் தருது? வருவான் என்று பொருள் தருகிறது. ஸோ இவ்வாறு சொல்லின் புறத்திலிருந்து, அதாவது வெளியிலிருந்து வினா பொருளை தருவது புறவினா. இங்கே சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். ப்ளஸ் வந்து TNPSC எக்ஸாமில் எப்படி கேட்டிருந்தாங்கன்றதையும் இதில் கொடுத்துருக்கேன், ரீட் பண்ணி பாருங்கள்.